இப்போ வந்து செகண்ட் ஸ்டேஜில் நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு பிறந்த குழந்தை பால் குடிக்க ஆரம்பித்தான். பால் குடி குடிச்ச ஆரம்பிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவான்? அதே கண்டினியூ பண்ணுவான். So that is called a lactating infant. Lactating infant வந்து அதுவும் தாய்ப்பால் தான் குடிச்சிட்டு இருக்கும். ஆனால் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஹைட்டு வெயிட்டு எல்லாமே வளர்ச்சி போயிட்டே இருக்கும். இப்போது அதே ஒரேஷியஸ் ட்ரிங்கர். ஆனால் இதில் ஒரு கொஞ்சம் மாற்றல் வருது. என்ன வருது? நம்ம வந்து we can start giving other liquids other than milk. So யூஸ்வலாக அதுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா, வெறும் ஒரு ஃப்ரூட் ஜூஸ், இளநீர், டெண்டர் கோகோனட் வாட்டர், அந்த மாதிரி ஒரு ஃபீடு வந்து பத்து மணிக்கு. ஏன் பத்து மணிக்குன்னு சொல்கிறேன்னா, ஏதாவது புது ரியாக்ஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம டாக்டர் போய் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும்.
எத்தனை வயசு சொல்கிறீங்க?
இது வந்து ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு.
ஒரு மாத குழந்தைக்கு அப்புறம்
ஒரு நாலு மாதம் ஆனது பிறகு நம்ம வந்து வேறு பால் தவிர வேறு லிக்விட் கொடுக்க ஆரம்பித்தோன்னா ஏதோ ஒரு ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பண்ணிங்கன்னா, அது இந்த டைமில் கொடுத்துட்டு ஒரே ஒரு ஃபீடு தான் பகலில் தான் கொடுக்கணும்.
பகலில் தான் கொடுக்கணும். பத்து மணி.
ஏன்னா இந்த டே லைட்டில் தான் உங்களுக்கு கண்ணுக்கு ஏதாவது ரேஷஸ் அந்த மாதிரி வந்தான்னா கண்ணுக்கு, ஆமாம், அது தெரியறதுக்காக தான் நம்ம அதை பண்ணுறோம்.
ஆ, அலர்ஜினால்
அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த ஒரு ஃபீடு கொடுத்துட்டு தொடர்ந்து மூணு நாளுக்கு ஒரே ஃபீடு தான் கொடுக்கணும். ஏன்னா குழந்தை அக்ளமடைஸ் ஆயிருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்காக. ஏதாவது ஆமாம், அது ஏத்துச்சா இல்லையான்னு தெரிஞ்சதுக்காக நம்ம வந்து தொடர்ந்து மூணு நாளுக்கு பத்து மணிக்கு ஒரு ஃபீடு தான் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அந்த குழந்தைங்க ஏற்றுக்கிடுச்சா?
அது மாதிரி ஆரம்பிச்சது. This is இந்த லாக்டேஷன் பீரியட். இது ஆறு மாதம் கூட முடியும். அதுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, இது செகண்ட் ஸ்டேஜ் லாக்டேட்டிங்கில் நியூபார்ன், அடுத்த லாக்டேட்டிங், மூணாவது ஸ்டேஜ் வந்து என்னன்னா அது வீன்லிங். வீன்லிங்னா என்ன அர்த்தம்? டிரான்சிஷன் பண்ணுறோம் குழந்தைக்கு.
இப்போ ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து இப்போ என்ன செய்யணும்னா வேறு எதனா சா சாலிட் மெட்டீரியல், சாலிட்.
அதுவும் குடிக்கிறதா தான், நோ, ஒரேஷியஸ் ட்ரிங்கர் தான்.
ம்,
ரெண்டாவது இதில் கூட ஒரேஷியஸ் ட்ரிங்கர் தான்.
ஆறு மாதத்துலேயும்.
ஆனால் தாய்ப்பாலை தவிர நம்ம வந்து ஒரு ஃபீடு வந்து கொடுத்தோம்.
ஓ, தாய்ப்பாலை தாண்டி
தாண்டி ஒரு ஃபீட் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஏதோ ஒரு புது ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்க ஆரம்பித்தோம்.
அது சாலிட் மெட்டீரியல் கூடாதுங்கிறீங்களா?
சாலிட் வரவே வராதுமா.
ஆறு மாதத்துக்கு.
ஆறு மாதம் வெறும் தாய்ப்பால் ஆறு மாதம். ஆனால் அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீடை வந்து நம்ம ஒரு ஜூஸோ இல்லை இளநீரோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்குறோம். அது கொடுத்த பிறகு அது வந்து ஆறு மாதம் தொடர்ந்து அப்படி போயிட்டே இருக்கும் பாருங்கள்.
ஆறாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் தான் நம்ம வந்து அது வீன்லிங்னு சொல்கிறோம். அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? டிரான்சிஷன் பண்ணும். ஸோ நம்ம வந்து அது மூணாவது ஸ்டேஜு எப்படி தாண்டிக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது நம்ம அடுத்து பார்ப்போம்.